LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம்தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் எழுந்திருப்பதே ஏறக்குறைய மறுபிறவி என்று கூறலாம். எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி நாம் பெறுவதை சிருஷ்டி என்று கூறலாம். இத்தொழிலை செய்பவர் பிரம்மா. எனவே இவரது பெயரால் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று வைத்துள்ளார்கள். பிரம்ம முகூர்த்த வேலைக்கு திதி, வார நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாது. இது எப்போதுமே சுப வேலைதான். இந்த நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாடு செய்வது நமது வேலைகளை செய்ய துவங்கினால் அன்றைய நாள் முழுவதும் வெற்றி கிட்டும். மற்ற நேரத்தில் வரும் காற்று விஷக்காற்று. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரும் காற்று அமுத காற்று எனப்படும். காலையில் சித்தர்கள், மகான்கள் மற்றும் யோகிகளின் அருள் கிட்டும். அந்த நேரத்தில் நாம் என்ன செயல்கள் செய்கின்றோம் என்பதை பொறுத்து நமது வாழ்க்கை மாறும். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி, அதிலும் குறிப்பாக 21 அல்லது 48 நாட்கள் பயன்படுத்தி கொண்டால் அதுவே பழக்கமாகி நம்மை வெற்றியின் பக்கம் அழைத்து செல்லும். இந்த நேர வழிபாட்டின் மூலம் வீட்டில் இருந்த கஷ்ட நிலை மாறும், கடன் தொல்லை தீரும், கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறை வழிபாடு மேற்கொள்வது பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்கள், தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் நமக்கு அருள் பாலிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் தெய்வங்களின் பார்வை நம் மீது படும்போது நமது துன்பங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவது மட்டும் போதாது, அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வர வேண்டும். தொடர்ந்து நீங்கள் 48 நாள் ஒரே ஒரு வேண்டுதலை நினைத்து விளக்கு ஏற்றினால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை மட்டுமல்ல, உண்மையும் கூட. சிறப்பான பிரம்ம முகூர்த்த தீப வழிபாடு ஒன்றை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெருகும். அதற்கு எப்படி வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல உடையாத அகல் விளக்காக ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். 48வது நாள் முடியும் போது நீங்கள் எதை நினைத்து விளக்கு ஏற்ற தொடங்கினீர்களோ அது நிச்சயம் நடக்கும். திருமண தடை விலக, நல்ல வேலை கிடைக்க, கடன் சுமை குறைய, நல்ல கணவன் அமைய, நல்ல மனைவி அமைய, குழந்தை பாக்கியம் பெற, இப்படி என்ன வேண்டுதல் உங்கள் மனதில் இருந்தாலும் அதை நினைத்து இந்த விளக்கை ஏற்றத் தொடங்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படும் பொருள் கருப்பட்டி. பெரும்பாலும் சுத்தமான கலப்படம் இல்லாத கருப்பட்டியாக வாங்கி கொள்ள வேண்டும். அதை தூள் செய்து ஒரு டப்பாவில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் அதிகாலை வேளை 4 மணியிலிருந்து 5 மணி வரை இந்த விளக்கு உங்கள் வீட்டில் எரிய வேண்டும். காலையில் எழுந்து குளித்து விட்டு தான் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி 2 சிட்டிகை இந்த கருப்பட்டி தூளை போட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கு ஏற்றப்பட வேண்டும். அந்த விளக்கிற்கு முன்பு அமர்ந்து குல தெய்வத்தை நினைத்து உங்கள் வேண்டுதலை நிச்சயம் பலிக்க வேண்டும் என்று வேண்டுதலை முன்வையுங்கள். தினமும் அந்த விளக்கை ஒரு துணி கொண்டு சுத்தம் செய்துவிட்டு அதே விளக்கில் தினமும் புதிதாக நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பட்டித்தூள் புதிதாக திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். 48 நாளும் புது திரிதான் போட வேண்டும். விளக்கை ஒரு துணி கொண்டு துடைத்து சுத்தம் செய்துவிட்டு தான் மீண்டும் விளக்கு ஏற்ற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. எளிமையான வழிபாடுதான். ஆனால் இந்த வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்தது. 48 நாள் விடாமல் இந்த வழிபாட்டை மேற்கொண்டீர்கள் என்றால் இந்த சக்தி உங்களுக்கே தெரியும். ஒரே ஒரு கோரிக்கையை மனதில் நினைத்து 48 நாளும் வழிபாட்டை தொடர வேண்டும். பெண்களால் மாதவிடாய் காலத்தின் காரணத்தினால் 48 நாள் தொடர்ந்து இந்த விளக்கை ஏற்ற முடியாது. எனவே அந்த மாதவிடாய் காலங்களில் வீட்டில் இருக்கும் மற்ற நபர்கள் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். 48 நாள் தொடர்ந்து இந்த விளக்கு உங்கள் வீட்டில் எரிய வேண்டும் என்பதுதான் அவசியம். எனவே மாதவிடாய் காலங்களில் வீட்டில் இருக்கும் நபர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த விளக்கை ஏற்றலாம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.